அனைவருக்கும் வணக்கம். உங்கள் தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன் சாக்கடை சித்தர் இந்த சமாதியை நோக்கி நமது கார் பயணித்தது. என்னையா விசேஷம் அந்த சாக்கடை சித்தருடைய சமாதியில்? பெருமாள் சுவாமி என்று உலவி கொண்டிருக்கக்கூடிய இந்த சாக்கடை சித்தர் ஒரு காலத்தில் பெருமாள் சுவாமியாக இருந்து அதற்கு பின் பழனி அடிவாரத்தில் தஞ்சம் அடைந்து 1980 90 95 இந்த வருடங்களில் இந்த சாக்கடை சித்தராக பெயர்பட்ட இந்த சீவ சமாதிக்கு நாம் அடைந்துள்ளோம். இங்கே தென்னோக்கி பகுதியில் 2 கிலோமீட்டர் பழனியிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் இந்த சமாதியானது அமைந்துள்ள ஒரு காட்சியாக இருக்கும். பெரிய விசேஷ சிறப்பு என்னவென்றால், இந்த சாக்கடை சித்தர் மௌன சுவாமியாக இந்த பழனி மலையில் உருவாகக்கூடிய ஒரு கதையாக அமைந்தது. ஏற்கனவே இந்த கதைகளை நாம் காணொளிகள் அதிகமாக பார்த்தாலோ இதில் ஒரு பெரிய விசேஷ சிறப்பு என்ன என்றால், பழனி மலை மேலே மலையை நோக்கி இந்த சமாதியானது அமைந்துள்ளது. என்னையா மலையை நோக்கி சமாதி அமைந்துள்ளது? மலை கீழே இந்த சமாதி எப்பொழுதுமே பழனி முருகனை பார்க்கிற அளவில் இவருடைய சமாதியை அமைத்துள்ளார்கள். ஒரு விசேஷம் என்னவென்றால், பழம் மற்றும் காரியங்களை இந்த சாக்கடை சித்தர் எப்பொழுதும் இருக்க மாட்டார். இவருடைய கையில் எப்பொழுதுமே பீடி கட்டு கையில் இருந்து கொண்டிருக்கும். ஒரு காலத்தில் கோடாலியை வைத்து பிழைக்க வேண்டிய தன்மையில் இருந்தது. அந்த கோடாலியானது தொலைந்துவிட்ட காரணத்தினால் அவர் அமைதியாக இருக்கப்பட்ட ஒரு காரணம். சாக்கடையில் குளித்து சாக்கடையிலே இருக்கக்கூடியவருக்கு சந்தன மணமும் செவ்வாது மணமும் வீசக்கூடிய ஒரு அமைப்பை அமைந்ததனால் சாக்கடை சித்தர் என்று பெயர வரக்கூடிய ஒரு காரணம் அமைந்தது. இவருடைய முகத்தில் முழித்திட்டு போனால் நமக்கு எல்லா காரியம் நடக்கும் என்று ஒரு நம்பிக்கையுடன் பழனி முருகங்களை வளர்ந்து வளவண்டு கொண்டிருக்கக்கூடிய அமைதி இப்பொழுது 2016க்குள் நம்மளுடைய இதில் இல்லை. ஒரு குறைந்தது 55 வயதிற்கு முன்பு இவர் வைக்க இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறது பழனி முருகனுடைய ஆலயத்தை இருந்து இருக்க பார்க்கக்கூடிய விசேஷம். ஏனென்றால் சாக்கடை சித்தருடைய இருந்து பழனி முருகனுடைய ஆலயமானது இங்கே உருவாகக்கூடிய ஒரு அமைப்பு ஒரு சிறப்பான விஷயமாக இருந்தது. வாழ்க்கையில் எல்லா சிறப்பும் பெற பழனி மலை முருகன் வாருங்கள். பார்த்து கொண்டிருக்கிறது பழனி அடிவாரத்தில் இருந்து போகிற ரூட்டில் சாக்கடை சித்தருடைய சமாதியில் இருந்து இந்த சாக்கடை சித்தரானவர் 2016 சமாதி, அதாவது ஜீவ சமாதியாக அடைந்தப்பட்டவர். இவருடைய புகழ், இவருடைய எண்ணங்கள் இவருடைய எல்லாமே முருகனை சார்ந்ததாக அமையக்கூடிய. அதனால தான் முருகன் சன்னிதானத்திலிருந்து முருகன் பார்க்குற அளவுக்கு இவருடைய சமாதி இங்கே அமையப்பட்டிருக்கிறது. இங்கே வந்தால் ஒரு அமைதி நிலவக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் ஒரு சூழ்நிலைகளும் மனதுக்குள் நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு தன்மைகளும் நமக்கு என்னென்ன தேவையானதோ அவ்வளவும் நமக்கு தேவைப்படுகிறது. அதற்கு ஆண்டவன் கொடுக்க வேண்டிய ஒரு வரப்பிரசாதம். அந்த வரப்பிரசாதத்தை சீம சமாதியோடு சேர்ந்து நாம் பயணித்து கொண்டால் நமக்கு எல்லா விதமான நன்மைகள் கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் பழனி அடிவாரத்தில் இருந்து இந்த கோடாலி சித்தர் அப்படின்னு ஒரு பக்கம் இவருக்கு பேர் இருந்தாலும் சாக்கடை அவருடைய ஜீவ ஜமாதியாக இருக்கக்கூடிய எண்ணங்கள், அதாவது இவரே சாக்கடையே அணிந்து கொள்வார், சாக்கடையே குளித்துக் கொள்வார், சாக்கடையே இருந்து கொள்ளக்கூடியவர், ஒரு மனமாக இருக்கக்கூடியவராக இவர் வாழும் வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருந்தார். ஆனால் இப்பொழுது நம்மை விட்டு பிரிந்து விட்டார். இருந்தாலும் இவருடைய வாழ்க்கை முழுவதும் பழனி முருகனுக்கே சமானால் பழனியை நோக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இது சமாதியாக இருக்கும். வாருங்கள், பழனி முருகன் கோயில் வந்தால் இந்த சாக்கடை சித்தரை நாம் கண்டுகளிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. பழனி முருகன் கோயிலிருந்து ஆயல்குடி போகிற ரூட்டில் இருக்கு இந்த சமாதி. அனைவரும் வாருங்கள். ஏனென்றால் சாக்கடை சித்தரை பார்ப்பதற்கு நமக்கு கண்கள் அதிகமாக வேண்டும். அதனால தான் மனுஷனுக்கு இந்த கண்களை படைத்தால். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வர் ஆர். ஹரிகர சுப்பிரமணியன். வணக்கம். தூத்துக்குடி.